Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் தங்களுடைய படை நடவடிக்கையை காசாவினுடைய தென்புலம் நோக்கி விஸ்தரித்திருப்பதாக அறிவித்திருக்கின்றன. தென்புல காசாவில் இருக்கின்ற ரெபா நகர் நோக்கி இப்பொழுது சுற்றி வளைப்புகளும் மோதல்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை விரைவாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரி இந்த தாக்குதல் நடத்தப்படுவதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை கடைசியாக எகிப்து முன்வைத்திருக்கின்ற யுத்த நிறுத்த யோசனைகளை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அமைப்பு இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. இந்த அறிக்கையானது இப்போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய கரங்களிலும் போய் சேர்ந்திருக்கின்றது. எகிப்தினுடைய இந்த யோசனை குறித்து பேச தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் கலீல் அல் ஹயா தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட் ஃபிரெட்ரிக்சன் வரும் புதன்கிழமை, வியாழக்கிழமை ஆகிய இரண்டு தினங்களும் கிரீன்லாந்து தீவிற்கு செல்லுகின்றார். இந்த பயணத்தின் நோக்கம் கிரீன்லாந்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற புதிய அரசுடன் பேசுவதும், சமகாலத்தில் இப்பொழுது அமெரிக்கா கொடுத்திருக்கின்ற அழுத்தம் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, கிரீன்லாந்து டென்மார்க் இணைந்து என்ன வியூகம் வகுக்கப் போகின்றன என்பது இந்த பயணத்தினுடைய முக்கிய அம்சமாக அமையும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கிரீன்லாந்து பாராளுமன்றம் நலக்கர் சுய்சூட் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பாராளுமன்றத்தில் இப்பொழுது புதிய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஜென்ஸ் ஃபிரெட்ரிக் நீல்சனுடன் பேச்சுக்களை நடத்துவார். இப்போதைய டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட் ஃபிரெட்ரிக்சனுக்கும் கிரீன்லாண்டினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் ஜென்ஸ் ஃபிரெட்ரிக் நீல்சனுக்கும் இது மிக நெருக்கடியான ஒரு காலகட்டம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடுகளவும் சமரசம் காண தயாரில்லை, கிரீன்லாந்தை பொறுப்பேற்பதற்கு எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று கூறியிருக்கின்றார். இராணுவத்தை பயன்படுத்த வேண்டுமா? அதற்கும் தயாராக இருக்கின்றேன். தான் இராணுவத்தை பயன்படுத்தாமல் இருக்கின்ற கடைசி பொழுது இது. இதை ஆதாரமாக வைத்து அடிப்படையான பேச்சுக்களை பேசிக் கொள்ளுங்கள். ஆனால் நூறு வீதம் அமெரிக்காவிற்கே கிரீன்லாந்து வர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்று கூறியிருக்கின்றார். என் பி சி தொலைக்காட்சிக்கு இந்த பேட்டியை வழங்கியிருக்கின்றார். நூறு வீதம் கிரீன்லாந்து தமக்கே சொந்தம் என்றால் எதற்காக டொனால்ட் ட்ரம்பிடம் பேச வேண்டும் என்ற கேள்வி இருக்கின்றது. இப்படி ஒரு நெருக்கடி புயல் போல வந்து கொண்டிருக்கின்றது. இதை சின்னஞ்சிறிய கிரீன்லாந்து நாட்டு மக்கள் எப்படி சந்திக்க போகின்றார்கள், டென்மார்க் எப்படி இதுவும் கடந்து போகும் என்று இதிலிருந்து கடந்து செல்ல போகின்றது என்பதெல்லாம் சவால் மிக்க ஒரு குகைக்குள்ளால் நடப்பது போன்ற ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் லெபனான் தலைநகர் தென்பகுதியில் தாக்குதல்களை நடத்தி இருப்பதாகவும் ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகள் என்றும் கூறியிருக்கின்றது. இஸ்ரேல் கடந்த ஆண்டு ஏற்படுத்திய யுத்த நிறுத்தத்தின் பின்னதாக முதல் தடவையாக லெபனானில் கைவரிசையை காட்டியிருக்கின்றது. ஹடாத் குடியிருப்பு பகுதி தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. யுத்த நிறுத்தம் இருந்தாலும் இருக்கட்டும், தம்மீது தாக்குதல் நடத்துவதற்கு அந்த காலத்தை பயன்படுத்தி யாராவது திட்டமிட்டால் அதற்கான சந்தேகம் நிலவினால் தாக்குதல் நடக்கும் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். யுத்த நிறுத்தம் நடைபெறுகின்ற பொழுது இந்த தாக்குதல் சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேலை நோக்கி ராக்கெட் தாக்குதலை நடத்தியவரை தாம் கைது செய்துள்ளதாக லெபனான் நாட்டினுடைய பிரதமர் நவாப் சலாம் கூறுகின்றார். இந்த நிலையில் போர்க்குற்றவாளியாக கருதப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய பிரதமரை ஹங்கேரி நாட்டினுடைய அதிபர் விக்டர் ஓர்பான் வரும் புதன்கிழமை சந்தித்து பேச இருக்கின்றார். சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் அங்கத்துவம் வகிக்கின்ற நூற்றி இருபத்தி ஐந்து நாடுகளில் ஹங்கேரியும் ஒரு நாடாகும். ஹங்கேரி நாட்டுக்கு இஸ்ரேலிய பிரதமர் வந்தால் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நிலையில் ஹங்கேரி பிரதமர் இஸ்ரேலுக்கு செல்லுகின்றார். இது சரியானதாக அமையுமா என்கின்ற நுட்பமான சிக்கல்கள் உருவாகி இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.